Hi friends, welcome to double dimmi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வாழ்வில் ஒருமுறையாவது பார்க்க வேண்டிய ஐந்து சூப்பரான ஹாலிவுட் படங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஐந்து படங்களோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Suddenly piece yourself back together now. Now, now. What's your vision? Vision, vision.
நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய படம் mr and missus smith. இந்த படத்தை ரெண்டாயிரத்தி எட்டில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டவ் லைமன். ஸோ இந்த படத்தோட ஆக்ட்ரஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிராட் பிட்டும் ஏஞ்சலினா ஜோலியும். இந்த படத்தோட கதை என்னென்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கதை. நம்ம ஹீரோ ஹீரோயினும் ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணி லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க மேரேஜ் பண்ணி போய் ஒரே வா வீட்டில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கடைசி வரைக்கும் தெரியாது ஒய்ஃப் என்ன வேலை செய்கிறான், ஹஸ்பண்ட் என்ன வேலை செய்கிறான்னு அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சீனில் தான் தெரிய வரும் ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் ரெண்டு ஆப்போசிட்டான ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு. அது தெரிய வந்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே என்ன மாதிரி சண்டையெல்லாம் நடக்குது, கடைசியில் அந்த சண்டையிலேருந்து அவங்க எப்படி சமாதானமாகறாங்க, அவங்களோட ஆப்போசிட்டை ரெண்டு பேர் சேர்ந்து எப்படி கொல்றாங்க அப்படின்னு இந்த படத்தோட கதை. படம் செம காமெடியாக செம ஆக்ஷன் ஃபிலிமாக இருக்கும். இந்த படத்தை பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் நாலாவதாக பார்க்கக்கூடிய படம் three hundred. தமிழில் முந்நூறு பருத்தி வீரர்கள்னு சொல்லி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை ரெண்டாயிரத்தி ஆறில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக் சிண்டர். சரி, இந்த படத்தோட கதை என்னென்னா, இந்த படத்தோட பேர்லேயே இந்த படத்தோட கதை இருக்குது. ஒரு முந்நூறு வீரர்கள் போய் ஆப்போசிட்டான நாட்டில் இருக்கிற பல லட்சக்கணக்கான வீரர்களை எப்படி கொன்னாங்க அப்படிங்கிறது இந்த படத்தோட கதை. கடைசியில் அவங்க போரில் ஜெயிச்சாங்களா இல்லையாங்கிறத செம்ம சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பாங்க. Full and full action film வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் பார்க்க பார்க்க ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். செகண்டுக்கு செகண்ட் நம்ம வந்து கண்ணை சிமிட்டாமல் அந்த படத்தை பார்த்துட்டு இருப்போம். அந்த அளவுக்கு செம்ம இன்ட்ரெஸ்ட்டான ஒரு படம். இந்த படத்தை பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் மூணாவது பார்க்கக்கூடிய படம் pirates of the Caribbean. இந்த படத்தை ரெண்டாயிரத்தி மூணில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தில் மொத்தம் அஞ்சு பார்ட் இது வரைக்கும் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜாக் ஸ்பேரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜானி டெப். ஸோ இந்த படத்தோட கதை என்னென்னா, கடற்கொள்ளைகளுக்கு நடுவில் நடக்கிற சண்டையையும் கடற்கொள்ளைகள் வந்து தேடி போகிற விஷயங்களை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ஒவ்வொரு பார்ட்லேயும் சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு பார்ட்லேயுமே வந்து ஒவ்வொரு கேரக்டரை மென்ஷன் பண்ணி அந்த படத்தை கதை நகரும். இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி மட்டும்தான் இருக்கும். எல்லா படத்துலையும் விட இந்த படத்தில் மட்டும் நம்ம ஹீரோவை கிறுக்கன மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த நம்ம கிறுக்கனமான ஹீரோ வந்து எப்படி அவரோட வேலையை முடிக்கிறாரு சிரிச்சுக்கிட்டே அப்படிங்கிறது இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். படம் பார்க்க பார்க்க செம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் பார்ட்லேருந்து படத்தை பாருங்கள், அப்போ தான் கதை புரியும். எல்லா படத்தோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது பார்க்கக்கூடிய படம் world war Z. இந்த படத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்க் ஃபோஸ்டர். சரி, இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிராட் பிட் தான். சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் வந்த ஜூம்பிஸ் மூவிஸ்லேயே நம்பர் ஒன் சூப்பரான ஜூம்பிஸ் மூவிஸ்னால் இதை சொல்லலாம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ வந்து இராணுவத்தில் வேலை செஞ்சு ஓய்வு பெற்று நம்ம ஃபேமிலியோட ஜாலியாக இருப்பார். அப்படி இருக்கும்போது ஒரு வைரஸ் வந்து அட்டாக் ஆகி அந்த ஊரில் இருக்க எல்லாருமே ஜூம்பிஸாக மாறிடுவாங்க.
அப்படி ஜோம்பிஸாக மாறினதுலேருந்து இவர் எப்படி தப்பிக்கிறாரு, இவர்கிட்டருந்து கவர்மெண்ட் எப்படி ஹெல்ப் கேட்டு அந்த ஜோம்பிஸை வந்து அழிக்கிறாங்க அப்படிங்கிற இந்த படத்தோட கதை. இவர் வந்து ஃபேமிலியை ஒரு கப்பலில் விட்டுட்டு இந்த ஜோம்பிஸை அழிக்கிறதுக்காக கிளம்புவார். அப்படி போகிறவர் எப்படி அதுக்கான மாற்று மருந்தை கண்டுபிடிச்சி அந்த ஜோம்பிஸையெல்லாம் கொன்னுட்டு நம்மளோட ஃபேமிலி திரும்பி வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறத செம்ம சென்டிமெண்ட்டாக சொல்லியிருப்பாங்க. செம்மையாக ஆறராக இருக்கும் இந்த படம், சூப்பராக இருக்கும் இந்த படம். பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய படம் vanhelsing. இந்த படத்தை ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் சோமர்ஸ். இந்த படத்தோட he hero யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹியூ ஜாக்மேன் தான். நைன்டி கிட்ஸோட மோஸ்ட் ஃபேவரட் ஃபிலிம் அப்படின்னா இதை தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு சூப்பரான படம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட ஹீரோவோட வேலை தீய சக்திகளை வந்து தேடி தேடி கொல்றது. அப்படி அவர் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவோட மாஸ்டர் வந்து ஒரு ஊருக்கு போய் அங்கே இருக்கிற ரத்த காட்டேரிகளை அழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்கு அனுப்பிச்சி விடுவார். அப்படி வர்றவர் வந்து நம்ம ஹீரோயினை எப்படி மீட் பண்ணுறாரு, அந்த ஹீரோயின் கூட சேர்ந்து கெட்ட சக்திகளை எப்படி அழிக்கிறார் அப்படிங்கிறத சூப்பராக சொல்லியிருப்பாங்க. கடைசியில் நம்ம ஹீரோவே வந்து ஓனாய் மனிதனாக மாறி தான் நம்ம கெட்டவனை அழிப்பார். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த படம். இந்த படத்தை பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் இன்னும் Double Dimmi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்காக.